நம்ம அமைதி, நிம்மதி, சமாதானம்ங்கிறது, மகிழ்ச்சிங்கிறது எல்லாத்தோடையும் சம்மந்தப்பட்டது. இந்த சூழலோடு சம்மந்தப்பட்டது, இயற்கையோடு சம்மந்தப்பட்டது, பிற உயிர்களோடு சம்மந்தப்பட்டது, மனிதர்களோடு சம்மந்தப்பட்டது. அதனால நம்ம இந்த வேலைகள்லாம் செய்ய வேண்டியது. இல்லைன்னா நம்ம பாட்டி சம்பாதிச்சு இவங்க சொல்றபடி இவங்களை விட அழகாக நம்மளால ஏமாற்ற முடியும், படைக்க முடியும். அந்த நிலையை தாண்டி நம்ம வந்து அன்பை பற்றியும் பொறுமையை பற்றியும் நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையை பற்றியும் நம்ம பேச வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம மகிழ்ச்சி அது மட்டும்தான் அப்படின்னு நமக்கு உணர்ந்துட்டோம். சுவை, இறையோட சுவையை அறிந்தவங்க அதை விட்டு விலக முடியாது. இறையோட சுவையை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கமா இருக்கு. அதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி சத்சங்கங்களை நம்ம பங்கெடுத்துக்கிறோம். நல்லது நண்பர்களே, இதை பேச சொல்லி நான் பேசிக்கிட்டே இருப்பேன். நீங்க உங்க கருத்துக்களை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு தான் நான் விரும்புறேன்.